அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்லியாக வேண்டும். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு முதல் அரசியல் பதிவை தற்பொழுது வழங்கியுள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது விஜயனுடைய அரசியலை நம்ம பார்க்கும் பொழுது அவர் எந்த அரசியல் கொள்கையை முன்னெடுப்பார் அப்படின்றது தமிழக மக்களிடத்துல, முக்கியமாக விஜயனுடைய ரசிகர்களிடத்துல, இளைஞர்களிடத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இப்ப இந்த எதிர்பார்ப்பு தற்பொழுது யார் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துள்ளது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு பல்வேறு நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுத்துள்ளது, இல்லை அவர்களை தவிடுபடியாக்கியுள்ளது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இன்னைக்கு விஜயனுடைய கல்வி விருது வழங்கும் விழாவில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள், விஜய் அவர்கள் பேசிய விஷயம் மாணவர்கள் மத்தியில தாண்டி அவர் உள்ள கல்வி விருது வழங்கும் விழாவில் பேசியிருந்தாலும் அதனை தாண்டி தமிழ்நாடு அரசியல் தற்பொழுது விஜயை பேச துவங்கி உள்ளது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதனால் வரைக்கும் பேசலை, ஏன்னா அவர் தன்னுடைய அரசியல் கொள்கையை வெளியிடுவதற்காக இங்க இருக்கக்கூடியவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத அவங்க என்ன சொன்னாங்க, 2026 நீங்க எங்களை சந்திப்பீங்க, நாங்கள் உங்களை சந்திப்போம், அதுவரையில் எந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலும் இல்லை எந்த ஒரு இடைத்தேர்தல்களிலும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படின்ட்டு அவங்க ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்றதுக்காக எல்லாம் காத்து கொண்டிருந்த நிலையில தற்பொழுது விஜய் அவர்கள் நீட் குறித்து பேசினது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை இல்லை மிகப்பெரிய அளவில் இப்போ விஜய் அவர்கள் பேசப்பட்டுள்ளார் அப்படின்றத நமக்கு காமிச்சிருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் பேசினதை தாண்டி அவருடைய பேச்சு இன்னும் பல பேருக்கு அடியை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். அவர் பேசும் பொழுது ஒன்றிய அரசு அப்படின்ட்டு தான் குறிப்பிடுறார். எந்த இடத்துலையும் மத்திய அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. இப்போ ஒன்றிய அரசு அப்படின்ற டேமை கொண்டு வந்தது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திமுகவாக இருந்து கொண்டிருக்கு. ஆனால் ஒன்றிய அரசு அப்படின்றது உண்மையாலுமே இங்கே இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன்ல இருந்து கொண்டிருக்கு. யூனியன் அப்படின்றதான் சொல்றாங்க. நீங்கள் UPSC எக்ஸாமை எடுத்து பார்த்தாலும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் தான். அப்போ அது இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களின் ஒரு கூட்டாட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் இந்திய அரசாங்கம். அப்போ அந்த வார்த்தையை நாங்கள் இல்லை அந்த சொல்லாடலை இனிமேல் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய திமுக அதை கொண்டு வந்துச்சு.
இப்போ திமுக கொண்டு வந்தப்ப பாஜக என்ன சொல்லுச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏன் ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்க, மத்திய அரசுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் மத்திய அரசு அப்படின்ற வழக்கு இருந்து கொண்டிருந்தாலும் எழுத்து வழக்கில் என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அப்படின்னு குறிப்பிட்டாங்க. நடுவண் அரசு அப்படின்ற ஒரு சொல்லாடலை இந்த 2000 காலகட்டத்தில் நம்ம பார்க்கலாம். நீங்க சில புத்தகங்களை வாசிச்சிருந்தா தெரியும், அதுல நடுவண் அரசு நடுவண் அரசு அப்படின்றத அந்த டைமை குறிப்பிட்டிருந்தாங்க. இப்ப நாங்கள் கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கோ அதை நாங்கள் சொல்றோம் அப்படின்ட்டு யூனியன் ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு பதத்தை இல்லை அந்த சொல்லாடலை கொண்டு வந்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப விஜய் அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் பிரயோகிக்கிறார். ஏன்னா இந்த ஒன்றிய அரசு அப்படின்றத நான் மீன் பண்ணி சொல்றேன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பி டீமா அப்படின்ற கேள்வி இருந்து கொண்டிருந்தது. இந்த கேள்வி ஏன் வந்துச்சுன்னா, விஜய் அவர்களுடைய கட்சி பேர்ல என்ன சொன்னாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையேயான மோதல். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவிலையா இருக்கட்டும் இல்லை மேற்கு வங்கத்திலையா இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்களில் அந்த மோதல் என்பது சென்று கொண்டிருக்கிறது. அதை விவாதிக்கிறனாலே அதுக்கு ஒரு தனி நேரலை போகணும். அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் என்ன சொன்னார்னா, நீங்க ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, தமிழகம் சொல்லலாம்ல அப்படின்ட்டு சொன்னாங்க. தமிழகம்ன்ற வார்த்தையை நீங்க உபயோகிக்கலாம்ல அப்படின்னும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சான்றோர்கள்லாம் இல்லை இல்லை, எங்ககிட்ட ஏற்கனவே தமிழ்நாடுன்ற வார்த்தை என்பது இருந்து கொண்டிருக்கிறது, தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போ இந்த டைம்ல விஜய் அவர்கள் கட்சி அனௌன்ஸ் பண்ணும் பொழுது தமிழக வெற்றி கழகம்னு சொல்றாரு, ஏன் தமிழ்நாட்டு வெற்றி கழகம் சொல்லாம்ல, அப்ப பிஜேபியினுடைய பி டீமாக விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு இந்த பக்கம் எதிரணியினர் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்ப அந்த குற்றச்சாட்டு ஃபுல்லா தவிடுபடி ஆகி போச்சு. உண்மைதான், இந்த B team C team A team அப்படின்றதெல்லாம் தாண்டி இல்லை இல்லை நான் எதற்கு நியாயமா இருக்கணும்னா அதுக்கு நியாயமா இருக்கிறேன் அப்படின்ற அடிப்படையில விஜய் அவர்கள் பேசியுள்ளார். ஏன்னா இங்கே அவர் மாநில சுயாட்சியை பற்றி பேசியுள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை குறிப்பிடுறார் விஜய் அவர்கள். இங்க இருக்கக்கூடிய பட்டியல்கள், இங்க இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள், அது குறித்தெல்லாம் பேசுறாரு. நீட் எதிர்ப்பு என்பது இந்தியா முழுவதும் தற்பொழுது கிளம்பியுள்ளது. அதை நீங்க சமீப நாட்களா அந்த ஒரு வாரமாவே நாடாளுமன்றத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் பார்த்திருப்பீங்க. நீட்டு நீட்டு நீட்டு, மம்தாவில இருந்து இந்த பக்கம் அகிலேஷ்ல இருந்து தமிழ்நாடு எப்பயுமே சொல்லிட்டு இருக்கு, அது வேற விஷயம். மற்ற எல்லா இடத்தையும் நீட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் இப்ப விஜய் அவர்கள் பேசினாரா அப்படின்ட்டு கேட்டா, விஜய் அவர்கள் ஆணி வேர்லயே கை வைக்கிறார். அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க நீட் எதிர்ப்பு அப்படின்றத பத்தாம் பொதுவா அவர் சொல்ல, ஒட்டுமொத்தமாக கல்வி அப்படின்றத இழுக்கிறார் அவர். இப்ப கல்வி எதுல இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பொதுப்பட்டியலில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி என்ன பண்றீங்கன்னா, பொதுப்பட்டியலையே பொது சிறப்பு பட்டியல் அப்படின்ட்டு தனியா ஒரு கேட்டகரியை உருவாக்கி அதுல கல்வியையும் சுகாதாரத்தையும் ஆட் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் கேட்கிறார். ஏன் இதுனா பொதுப்பட்டியலில் ஒரு சிக்கல் இருக்கு. அதாவது மொத்தம் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு ஒன்றிய அரசு அப்படின்ட்டு எடுக்கும் பொழுது அவர்களுக்கு இடையேயான தனித்தனி அதிகாரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அதிகாரங்களின் வழியாக நம்ம பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கிட்டத்தட்ட 97 அதிகாரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. மாநில அரசுக்கு 66 அதிகாரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. பொதுப்பட்டியலில் 47 அதிகாரங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்திரா காந்தி பீரியடில் தான் இதை மாத்துறாங்க. அதையும் விஜய் குறிப்பிடுறாரு. என்னன்னு சொல்றாரு, 1975க்கு முன்பு வெவ்வேறாக இருந்து கொண்டிருந்தது பட்டியல் என்பது. ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75க்கு பின்பு எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி அவர்கள் மாநில பட்டியலில் இருக்கக்கூடியதெல்லாம் பொதுப்பட்டியலில் மாத்துறாங்க. இப்போ இதில் தான் இந்த சிக்கல் என்பது ஏற்படுகிறது. ஏன் எமர்ஜென்சி பீரியடில் 5 முக்கியமான ஒரு இது, கல்வியை மட்டும் அவங்க மாற்றலை, கல்வி, அதோட நீதி நிர்வாகம், அப்புறம் இந்த அளவுகள் சம்பந்தப்பட்டது, அப்புறம் காடுகள் நிர்வாகம், பறவைகள் விலங்குகள் இது தொடர்பான பாதுகாப்பு விஷயம், இது எல்லாத்தையும் இந்த அஞ்சுத்தையும் மொத்தமாக மாநில பட்டியலிலிருந்து இந்திரா காந்தி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பொதுப்பட்டியலில் மாற்றும் பொழுது அது ரெண்டு பேருக்கும் சரி பங்கா போயிடும். அதுல மாநில அரசும் தலையிடலாம், இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசும் தலையிடலாம். ஆனா இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சொல்வதையெல்லாம் மாநில அரசு பின்பற்றும். ஏன்னா ஒன்றிய அரசு மெஜாரிட்டியா இருப்பாங்க, பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிருப்பாங்க. இப்ப நீங்க மோடி அரசே எடுத்துக்கிட்டா கூட, மோடி அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாரு, நீட்டே எடுத்துக்கோங்களேன், நீட்டை செயல்படுறாருன்னா அதை யூபி செயல்படுத்தும், இங்க இருக்கக்கூடிய ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் செயல்படுத்தும், அவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ பீகார் போன்ற இடத்த ஒரு நிதிஷ் கூட்டணியா அதெல்லாம் செயல்படுத்துவாங்க. இப்போ மெஜாரிட்டியா செயல்படுத்தும் பொழுது இதனை ஒப்புக்கொள்ளாத, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களும் கட்டாயத்திற்கு உட்படுவாங்க. இதையும் நம்மளும் செயல்படுத்தணும் அப்படின்ற கட்டாயத்தை இப்போ நீட்டும் வந்திருக்கு. இப்போ இதுதான் இங்க பிரச்சனையே. அதை தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொதுப்பட்டியல வேற ஒரு பேர், பொதுப்பட்டியலுக்கு மற்றொரு பேர் தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்திசைவு பட்டியல். ஒத்திசைவு பட்டியல் அப்படின்னும் பொழுது நம்ம எதனா சொன்னாலும் அவங்க கேட்கணும். இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய இந்த நீட் எதிர்ப்பு மசோதாவிற்கு விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கார். சரிங்களா? ஒரு மசோதா நிறைவேறிச்சு அப்படிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன்னா நீங்க அதை ஒத்திசைவு பண்ணி ஓகே அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து முடிவை வெளியிடணும். சரிங்களா? அப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கணும். ஆனா என்னைக்குமே இந்த ஒன்றிய அரசு அதை கேட்பதில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் வந்து சட்டமன்றத்தை தீர்மானத்தை ஏற்படுத்தல, இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவும் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவங்க தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் நம்ம இங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்தோம். இப்போ இதற்கு விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளது என்பது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வரவேற்பு ஏன் அப்படின்னா, அவர் மாநில உரிமைகளை பேசிக் கொண்டிருக்கிறார், மாநில சுயாட்சியை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப விஜய்க்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எதை பேசினா நம்ம கட்சி வளரும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் இல்லை பல்வேறு விதமான பார்வை என்ன இருந்துச்சுன்னா, சீமான் அவர்கள் அவரை தொடர்ந்து கூட்டணியை கூப்பிட்டு இருந்தாரு. இன்னும் சொல்லணும்னா, நான் கூப்பிட மாட்டேன், தம்பியா வந்தா நான் இணைச்சிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நான் அண்ணன், 8 வயசு பெரியவன், என் கூட விஜய் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணாருன்னா நான் வந்து இணைச்சிப்பேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இங்க எப்படி சிக்கல் வருது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சீமான் பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்பது வேறு. அவரு ஒட்டுமொத்தமாக யாரோடையும் கூட்டணி வைக்காம இத்தனை ஆண்டுகளா தனித்து போட்டிட்டு கொண்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்னன்னா, சீமான் போட்டியிடாதற்கு இல்லாத கூட்டணி வைக்காததற்கு இதனால் வரையில் காரணம் ஒண்ணு, மெஜாரிட்டியை நிரூபிக்கணும். இங்க எந்த ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாலும் அவங்க அவங்களுடைய மெஜாரிட்டியை நிரூபிச்சாதான், ஓட்டு வங்கியை நிரூபிச்சாதான் இந்த இடத்த காலம் தள்ள முடியும். இல்லை நாங்கள் இவ்வளோ ஓட்சார் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு பல்வேறு கூட்டணி கட்சிகளோட இது பண்ண முடியும், ஜாயின் பண்ண முடியும். இப்போ சீமானால ஏன் அது முடியலன்னா, அவரு ஒட்டுமொத்தமாக திராவிட அரசியலுக்கு எதிராக இருந்து கொண்டிருப்பார். அப்ப இங்க இருக்கக்கூடிய திமுகவோட சுத்தமாக கூட்டணி வைக்க முடியாது, அதிமுகவோடையும் கூட்டணி வைக்க முடியாது, தேமுதிக அவங்களும் திராவிட கட்சிகள் தான், சரியா? அப்ப இந்த line full and full out. பிஜேபியோட கூட்டணி வச்சா சுத்தமா ஏற்கனவே வந்து இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழரை இவங்க என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களாம் வந்து பிஜேபியோட பிடிஎம் இங்க வந்து ஓட்டை பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பிஜேபியோட கூட்டணி வச்சா இன்னும் அது அவர்களுக்கு மோசமான பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்றதால அவங்களாலையும் கூட்டணி வைக்க முடியல. காங்கிரஸோட சொல்லவே வேணாம், அவங்க ஏற்கனவே நெடுநீண்ட காலமாக இங்க வந்து இவங்களோட இருந்துட்டு இருக்காங்க, யாரோட திமுகவோட ஜாயின்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நாம் தமிழருக்கு வேற ஆப்ஷன் என்பது இல்லை, யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இல்லை, சரிங்களா? இல்லை ஒருவேளை பாமகவோடலாம் கூட்டணி வச்சா அது ஜாதியம் சார்ந்து வேறு ஒன்றாக மாறிவிடும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இப்பேற்பட்ட நிலையில் அப்படி தனிச்சிட்டு இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் வர்றதுனால தான் விஜய் அவர்களோட நான் வந்து கூட்டணி வைக்கிறேன் ஓகே அப்படின்ட்டு முதல் முறையாக சீமான் சொல்றாரு. அதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப சீமானுக்கு பல்வேறு வகையில ஓட்டு பாதிப்பு என்பது விஜய் வருவதனால் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேர் கேட்கறாங்க. அந்த விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஏற்படுமா அப்படின்னா ஏற்படும். ஏன் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறார்கள் அப்படின்ட்டு பார்த்தா அதிகப்படியானவர்கள் இளைஞர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இளைஞர்கள் அப்படின்றதெல்லாம் தாண்டி மாற்று அரசியலை விரும்புவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் ஆண்டது போதும், 50 வருஷம் ஆயிடுச்சு, இதற்கு மேல ஒரு புதிய அரசியல் வரணும் அப்படின்ற காரணத்தை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்ப விஜய் வரும்பொழுது விஜய்க்கு வந்து ஆடியன்ஸ் யாரு, இல்ல விஜயனுடைய வாக்குகளை பெற்றவர்கள் யாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா விஜயனுடைய ரசிகர்கள், அதாவது ரஜினி வராரு வராரு அப்படின்ட்டு 90களில் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கதை மாதிரிதான் அப்போ வந்திருந்தா அவரோட பீக் டைம் வேற. இப்ப விஜய் வரும் பொழுது அவருடைய ரசிகர்கள் எல்லாம் இளைஞர்கள். இப்ப சீமானுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி இல்ல ஓட்சேர்லாம் யார் அப்படின்னு பார்த்தா இளைஞர்கள். ஒருவேளை விஜய் அவர்கள் சீமானோடு கூட்டணி என்பது அமைக்காவிட்டால் யாருடைய ஓட்சேர் பாதிக்கப்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தான் ஃபர்ஸ்ட் அடிவாங்க. பல்வேறு நபர்களுடைய ஓட்சேர் பாதிக்கப்படும் சொல்றேன், ஆனா மொதல் இவங்களுக்கு தான். ஏன்னா இவங்க தான் இளைஞர்களை கொண்டுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இப்ப இவர் என்னன்னு சொல்றாரு, தம்பியோட கூட்டணி வச்சுக்கிறேன், நான் தம்பியோட இணைஞ்சிடறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது சாத்தியப்படுமானா முடியாது. விஜய் அவர்கள் அப்படி பண்ணுவாரானா பண்றதுக்கு ரொம்ப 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 குறைவான வாய்ப்பு தான் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், நீங்க எந்த கட்சினாலும் எடுத்துக்கோங்க, அது முதல் முதலில் போட்டியிடும் பொழுது தங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிப்பது என்பது ரொம்ப முக்கியம். நீங்க கமல் ஆரம்பிக்கும் பொழுது கூட என்ன சொன்னாங்க இங்க, அது வந்து பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. ஆனா கமல் அவர்கள் எங்க போட்டிட்டாரு, கோவையில போட்டிட்டாரு.
அந்த இடத்த வந்து வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதுக்கெல்லாம் கமல் தான் காரணம் அப்படி இப்படின்ட்டு சொல்லப்பட்டது, பி டீம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கார். அப்போ இதை பார்க்கும் பொழுது என்னன்னா, கமல் இந்த இப்போ கூட்டணி வைக்கிறது காரணம்னா, நான் பாருங்க எனக்கு ஓட்டு ஷேர் விழுந்திருக்கு, நான் இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு அவர் சொல்லணும், நிரூபிக்க வேண்டிய தேவை உள்ளது. எந்த ஒரு தேமுதிகவாக இருந்தாலும் அதான். அதுக்கப்புறம் தானே அவர் அம்மாவோடலாம் கூட்டணி வைக்கிறாரு, அதுக்கப்புறம் தானே அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகிறாரு. அப்ப விஜய் அவர்கள் வரும்பொழுது நமக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதன் வாயிலா கன்ஃபார்ம் 2024 விஜய் அவர்கள் தனிச்சு தான் நிற்பார். சரி, ஒருவேளை சீமானோட கூட்டணி வைக்கிறாருன்னு வேணாலும் யார் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. யார் முதலமைச்சர் அப்படின்ற கேள்விக்கு விஜயா சீமானா அப்படின்னும் பொழுது யாரை பதில் சொல்லுவீங்க நீங்க? சீமான் நெடுநீண்ட காலமாக அரசியலில் இருந்து கொண்டிருப்பதாக தன்னை சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் தான் அப்படின்னு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளையும் நிற்கக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றுள்ளார், தொடர்ந்து நின்றுட்டு இருக்காரு. இப்ப யாரு இந்த இடஒதுக்கீடு இடப்பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவா? யார் கொடுப்பா? சீமான் கொடுப்பாரா, விஜய் கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறதுல சீமான் சொல்லுவாரா, நான் வந்து தம்பி உனக்கு இத்தனை தொகுதிகள் ஒதுக்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல விஜய் சொல்லுவாரா, ஆனா நீங்க இவ்வளவு தரோம் அப்படின்ட்டு? அப்ப இது எல்லாம் மிகப்பெரிய ஒரு மோதலுக்கு வித்துடும். ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, நாங்க புஸ்லி ஆனந்த் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, நாங்க 2026 தான் குறிக்கோளா வச்சிருக்கோம், அதுல நாங்க வச்சு ஜெயிச்சிருவோம். அவங்க சிஎம் கனவோட இருந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அதுக்கு தான் இப்போ வந்து விமர்சனம் வந்துச்சு. திருமாவளவன் பண்றவர் என்ன சொன்னாங்க, இப்ப கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே எடுத்த உடனே சிஎம் போஸ்ட்டுக்கு தான் ஆசைப்படுறாங்க, முதலமைச்சர் கனவோடு தான் எல்லாரும் தங்களுடைய அரசியல் இதுவை தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க, சரிங்களா? அப்ப இதில் தப்பு இல்லை. எந்த ஒரு, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய ஆட்சி முறை எப்படி அப்படின்னா பல கட்சி ஆட்சி முறை. நீங்க மற்ற இடம் போறியோ இரட்டை கட்சி ஆட்சி முறையோ இல்லை ஒற்றை ஆட்சி முறையோ கிடையாது, பல கட்சி ஆட்சி முறை. இது ஒரு சுதந்திர நாடு. நீங்க நினைச்சா கூட நாளை காலையில போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை பதிவு பண்ணலாம், நான் நினைச்சாலும் அந்த மாதிரி பண்ணலாம். இதுல தப்பு இல்லை. பல்வேறு விதமான போட்டிகள் வரணும், பல்வேறு விதமான சிந்தனைகள் தலைப்படணும் அப்படின்றதா ரொம்ப முக்கியம். ஏன்னா புதிய புதிய சிந்தனைகள் தான் இங்க இருக்கக்கூடிய அரசியலை வளர்க்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு சிந்தனையும் இதுதான் கரெக்ட் அப்படின்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது, சரிங்களா? ரஷ்யாவிலேயே கம்யூனிஸ்டுகள் ஆண்ட பின்பு அது திரும்ப வந்துச்சு இல்லை. கம்யூனிஸ்டுகளுடைய உலகம் என்பது தனி, கம்யூனிஸ்ட் வந்தா ஓகே அப்படின்ற அளவுக்கு நம்மளா இருந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த இடத்த வந்த பின்பு புதிய ஒரு சிந்தனை வருது இல்லை, அதை தான் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, திறனாய்வாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், முக்கியமாக எழுத்தாளர்கள் அதை தான் பதிவு பண்றாங்க. எந்த ஒரு சிந்தனையும் நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இல்லை. ஒவ்வொரு சிந்தனையையும் இங்கே புதிதாக துளிர்வித்துக் கொண்டிருக்கின்றன, புதிதாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனை மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்றத ரொம்ப முக்கியம். அப்ப விஜய் வர்றாருன்னா அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா விஜய் வரும்பொழுது அது இப்ப சீமானுக்கு அடிபடுது அப்படின்னும் பொழுது சீமானுடைய ஓட் ஷேர் என்பது ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை அவர் வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெறாரு, சரிங்களா? மாநில கட்சியான அங்கீகாரத்தை இங்க இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய விசிகா பெறுறது, சீமான் பெறாரு, ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனா அடுத்த தடவை என்னவாகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்து கொண்டிருக்கு. இப்போ ஐடியாலஜிக்கலா பார்க்கும்பொழுது இந்த இப்ப கம்யூனிஸ்டினுடைய வாக்கு குறையுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்கள ஐடியாலஜிக்கலா இது அப்படின்ட்டு இருக்கிறோம். இப்ப இந்த இடத்த இளைஞர்களுடைய வாக்கை விஜய் எடுத்துக்கும் பொழுது இங்க என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் மார்க்கு என்ன விடை கொடுப்பாங்க?
அதிமுகவினுடைய நிலையை எடுத்து பார்க்கும் பொழுது அதிமுக தற்பொழுது அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. ஓட்சார் ரொம்ப இதுவாகி போச்சு. ஒரு இடத்த கூட அவங்களால நாடாளுமன்ற தொகுதியில போன தடவைனாச்சும் ரவீந்திரன் ஓபிஎஸோட பையன் வந்து தேனி தொகுதியில் வெற்றி பெறாரு. ஆனால் இந்த தடவை அந்த ஒண்ணு கூட இல்லை. சரிங்களா? அப்போ நீங்கள் பிஜேபியோட கூட்டணியில இருந்தீங்க, ஓகே, இருந்தாலும் ஒன்றுனாச்சும் வாங்குறீங்க. அதாவது நாங்கள் மிகப்பெரிய ஒரு இந்தியா லெவலில் மூணாவது கட்சி அப்படின்ட்டு அம்மையார் ஜெயலலிதாவால் சொல்லப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்த தான் பிடிக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை அது கூட இல்லாத நிலைமை என்பது ஏற்படும் பொழுது ரொம்ப ரொம்ப பரிதாபகரமான நிலை. சசிகலா இன்னைக்கு வந்து சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்க, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான செயலில் 90% பணிகள் நிறைவடைந்து விட்டது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா உடனே இந்த பக்கம் ஜெயக்குமாரோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை, நாங்க யாரையும் சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சரிங்களா? யாரையுமே சேர்க்க மாட்டோம், யாரையும் நாங்கள் உள்நுழைச்சிக்க மாட்டோம். முக்கியமா ஓபிஎஸ் போன்றவர்களை, சசிகலா போன்றவர்களை, டிடிவி தினகரன் போன்றவர்களை எங்க கட்சிக்குள்ளே இணைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் சொல்வது என்னவா இருக்கு, இல்ல அரசியல் பார்வையாளர்கள் சொல்வது என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை என்பது ரொம்ப முக்கியம். தொண்டர்கள் எல்லாம் சிதறடித்து பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஓட்சர் ரொம்ப பிலோவா போயிட்டு இருக்கு. முக்கியமா நீங்க கொங்கு பகுதியில் மட்டும்தான் உங்களுடைய ஓட்டு வங்கி என்பது அதிகமா இருந்து கொண்டிருக்கிறது. அங்கதான் உங்களுக்கு ஆதரவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா என்னவா இருந்து கொண்டிருக்கிறது, அது ரொம்ப முக்கியம் இல்ல. இப்ப தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாத சூழ்நிலையை யார் தக்க வச்சுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தக்க வச்சுக்கிறது. பிஜேபி என்ன சொல்லுச்சு, அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது நாங்க தான் எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறோம், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பிஜேபி களங்கப்படுத்தினார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனாலதான் நாங்க பிஜேபியில இருந்து கூட்டணியில இருந்தே விலகிறோம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இன்னை வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருந்தார். ஏன் வந்து ஓபிஎஸ் இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையோட கை கோத்துட்டு இருக்காரு, அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை களங்கப்படுத்தியவர், அதனால அவர் கூட இருக்கிறதே தப்பு அப்படின்ட்டு சொன்னாங்க. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு என்னன்னா எங்களுக்குன்ட்டு ஒரு தாட் இருக்கு அப்படின்ற அடிப்படையில அவங்க வந்துட்டாங்க. ஆனா எதிர்கட்சியா பலவா செயல்படுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்போ அந்த இடத்த பிஜேபி நிரப்ப ஃபீல் பண்ணுது. இப்போ விஜய் அவர்கள் வரும் பொழுது, விஜய் அவர்களுக்கு பெருவாரியான ஆதரவு இருக்கும் பொழுது அதிமுகவினுடைய நிலை என்ன அப்படின்றதும் வந்துடும். சரிங்களா? ஏன்னா இப்ப பிஜேபி ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய்க்கு அகனிஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு காலையில தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி கொடுக்குறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனுடைய பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரே, என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கேட்கப்படுகிறது. ஒரு நார்மலான கொஸ்டின் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட கேட்கும்பொழுது விஜய் சொன்னது வருந்தத்தக்க நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு தமிழிசை அவர்கள் சொல்றாங்க. அப்ப விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிராக இவ்வளவு நாளா வந்து விஜய் அரசியலுக்கு வந்தது இது பண்ணதெல்லாம் அவங்களுக்கு வருந்தத்தக்க நிகழ்வா இல்லை. விஜய் அவர்கள் வந்து நீட்டுக்கு எதிராக பேசுனதுனால விஜய் அவர்கள் பேசுனது வருந்தத்தக்க நிகழ்வு. நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? உங்களுக்கு எதனா பாதிப்பு இருக்கா? நீங்க நீட்டை கொண்டு வந்து நீட்டை நாங்க கன்ஃபார்ம் புகுத்தியே தீர்வோம், நாங்க அதை எவ்வளோ ஓட்டம் வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை தடவை கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை லட்சத்துக்கு நீட்டு வித்தாலும் நாங்கள் பரவாயில்ல, ஆனால் நாங்கள் நீட்டை செயல்படுத்துவோம்னு சொல்றீங்கல்ல. ஆனால் இன்னைக்கு வருந்தத்தக்க நிகழ்வு அப்படின்ட்டு சொல்றீங்க. தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஒவ்வொருத்தங்களா வெளியே வைக்கும்போது அது தங்களுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு தெரியறதுனால இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பயப்படுறாங்க. முக்கியமா அதான் இன்னைக்கு அண்ணாமலை போஸ்ட் போறாரு உடனே நீட்டுக்கு எதிராக அப்படின்ட்டு.
திமுகவை குற்றம் சாட்டி திமுகவினுடைய அறிக்கையில இதெல்லாம் நீங்க சேருங்க. ஏன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு மென்ஷன் பண்ணது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது நீட் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார். அண்ணாமலையினுடைய ஒரு கேள்வியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்ல தெரியும், அவர் என்ன சொல்றாருன்னா, எத்தனை பேர் வந்து இதற்கு முன்னாடி அரசு பள்ளியில படிச்சு டாக்டர் ஆனாங்க அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. உடனே அண்ணாமலை, அதாவது இப்பதான் நீட்டுக்கு அப்புறம் தான் எல்லாம் அரசு பள்ளியில இருந்து போறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீட் வேணாம் தானே சொல்றாங்க. இன்னும் சொல்லணும்னா நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி போன மாணவர்களே நீட் தேவையில்ல, ஃபர்ஸ்ட் இருந்த மெத்தடாலஜியே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது. இப்ப அந்த கோஷத்தை தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல் இந்தியா முழுவதும் எடுத்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இந்தியா முழுவதும் எடுத்துள்ள ஒரு பார்வையை இப்ப விஜய் அவர்கள் முன்வைத்துள்ளார். விஜய்க்கு வந்து இது ரெண்டாவது நாள் இந்த ஃபங்க்ஷன். இன்னைக்கு அந்த முதல் ஃபங்க்ஷன்ல ஒரு பொண்ணு வந்து கோரிக்கை வச்சது. அந்த பேசும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஆனா நீங்க வந்து முதலமைச்சர் கனவோட இருக்கீங்க, முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஓகே. ஆனா நீங்க இங்க இருக்கக்கூடிய நீட் பத்தியும் பேசணும். ஏன்னா நாங்க இப்ப 12th pass ஆகி தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது, 12th 10th. அப்ப நீங்க நீட் குறித்தும் பேசணும் அப்படின்ற கோரிக்கை அந்த மாணவியின் மத்தியில் வைக்கப்படுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு அதாவது நான் எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு தான் விஜய் அவர்கள் பேசுறாரு நீட் குறித்து. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நடுவுல வந்து ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவித்தலையா இருக்கட்டும், ராகுல் காந்தி திரும்ப வந்து தெரிவிச்சிருந்தார், விஜய்க்கு நன்றி தெரிவிச்சிருந்தார். நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரானதற்கு வாழ்த்து அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி, உங்களை போன்ற ஆட்கள் இன்னும் அரசியலுக்கு வர வேண்டும், இதுதான் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கான வழியாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார். ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்ப இங்க விஜய் அவர்கள் வர்றது பத்தியோ இல்லை எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. ஆனா அவங்க என்ன நிலைப்பாடு கொண்டுள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருக்காக அவங்க அரசியலுக்கு வராங்க, எங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக பேசுறாங்க, அதுதான் நம்ம பார்க்கணும். நீங்க எந்த ஒரு தலைவருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. அதுதான் இப்போ லாஸ்டா கன்க்ளூஷன் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திமுகவை ஆதரிப்பவர்களாக இருக்கலாம், நீங்க அதிமுகவை ஆதரிப்பவர்களாக இருக்கலாம், இல்லை நாம் தமிழரை ஆதரிப்பவர்களாக இருக்கலாம், இல்லை பல்வேறு விதமான கட்சிகளை விசிகாவாக இருக்கட்டும், இல்லை தாவேக்காவாக இருக்கட்டும், யாரெல்லாம் ஆதரிங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கட்சினால என்ன நன்மை அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அதாவது தன்னை முன்னேற்றுவதற்காக, தன் சார்ந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்காக இந்த கட்சிகள் என்ன பாடுபடுகின்றன, எனக்கான வேலைவாய்ப்பை இந்த அரசு வழங்கியதா, எனக்கான ஒரு எஜுகேஷனை இந்த அரசு வழங்கியதா, இல்லை யார் அந்த கொள்கையில முன்னிறுத்துறா, யார் அந்த பட்டியலை வெளியிடுறா. அதாவது உங்கள் தேர்தல் அறிக்கை எதுக்காக அறிக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது தேர்தல் அறிக்கை. அதை தான் நம்ம படிக்கணும். நீங்க பேசுறதெல்லாம் விட்டுட்டு தேர்தல் அறிக்கையை படிச்சு பார்க்கணும், ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது. அப்ப தான் சார்ந்த மிக முக்கியமான வளர்ச்சிக்கு பாடுபடுபவர்கள் யாராக இருக்கிறார்கள் அப்படின்றது வாயிலாக தான் நம்ம அந்த கட்சியை சூஸ் பண்ண முடியும். அதனால நீ அந்த கட்சியை சூஸ் பண்ணிட்ட, இப்போ நான் ஒரு ஐடியாலஜியோட இருக்கேன், நீங்கள் ஒரு ஐடியாலஜியோட இருக்கீங்கன்னா நீங்கள் வேற ஒரு கட்சியை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்காக நான் உங்களை வந்து தப்பு சொல்ல முடியாது. அது உங்களுடைய பார்வை, அது உங்களுடைய இது. அதுக்காக இல்லடா நீ என்ன முட்டாளா இருக்க, நீ ஏன்டா இந்த கட்சியில இருக்க அப்படின்ட்டு, இல்லை நீ ஏன்டா இவருக்கு ஓட்டு போட்ட அப்படின்னா யாரும் கேட்க முடியாது. அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை, அது அவர்களுடைய பார்வையாக இருந்து கொண்டிருக்கு. ஆனால் அந்த பார்வையை வளப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். அது ரொம்ப முக்கியம். அதுதான் நாட்டிற்கு தேவையான ஒன்று. ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். அப்ப விஜயனுடைய இந்த பார்வை என்பது ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்தது. அது நீட்டுக்கு எதிராக யார் பேசினாலும் அது வரவேற்க தகுந்தது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு பிஜேபியே வந்து பேசுது அப்படின்னாலும் நீட்டுக்கு எதிராக அது வரவேற்க தான். அது காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது. காங்கிரஸ் கொண்டு வந்தது இல்லையா? நீங்க காங்கிரஸ் கொண்டு வந்த எல்லாத்தையும் விமர்சிக்கிறீங்களா பிஜேபி? பிஜேபி கிட்ட வைக்க வேண்டியது என்னன்னா, அந்த நீட் தொடர்பாக காங்கிரஸ் கொண்டு வந்த எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய பிஜேபி எதற்காக இந்த நீட்டை எதிர்க்கல அப்படின்றத ரொம்ப முக்கியம். ஏன் நீட்டை நீங்க தூக்கிட்டு போங்க, காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு அப்படின்ட்டு அதை நீங்க பண்ணவே மாட்டீங்களே. இவர்கள் எல்லாம் நாடகம் ஆடுபவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய உண்மையான ஒரு அரசியலை எடுத்துச் செல்பவர்களாக இங்க இருக்கக்கூடிய பிஜேபி சார்ந்தவர்கள் இல்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை புரிந்து கொண்டவராக இப்பொழுது விஜய் அவர்கள் இறங்கியுள்ளார். அதாவது பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடும் அப்படின்றது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? அதனாலதான் அவர் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காரு. இப்ப பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவராக விஜய் அவர்கள் வந்துள்ளார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் இன்னைக்கு உடனே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கொதிக்கிறாங்க. கொதிச்சு விஜய் அவர்கள் பேசுறது வருந்தத்தக்க நிகழ்வு அப்படின்ட்டு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக அரசை நோக்கி கேள்வி கேட்கிறார். எத்தனை பேர் வந்து இதற்கு முன்னாடி அரசு பள்ளியில இருந்து போனாங்கன்னு சொல்லுங்க, எங்களுக்கு ரிசல்ட் கொடுங்க உங்களுடைய அறிக்கையில. நீட்டுக்கு அப்புறம் எத்தனை பேர் போனாங்க அப்படின்றத சொல்றீங்கல்ல, அப்ப நீட்டுக்கு முன்னாடி எத்தனை பேர் போறாங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா விஜயனுடைய தாக்கம், அரசியல் தாக்கம் இன்னும் கொஞ்ச நாளும் பொறுத்திருந்து பார்த்தா என்ன ரிசல்ட் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிடும். ஏன்னா இதற்கப்புறம் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் இருந்து அவருடைய கட்சி கொள்கைகளை வெளியிட்டால் அந்த கொள்கைகள்ல தமிழ்நாட்டிற்கு விரோதமான விஷயங்கள் வருதா, இல்லை தமிழ்நாட்டிற்கு இன்னும் ஆதரவான விஷயங்கள் வருதா, அந்த தமிழ்நாட்டை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் வருதா அப்படின்றது குறித்து நம்ம விவாதிக்கலாம். அது தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு இன்னைக்கு விஜய் சொல்லியிருக்கிறத பற்றி அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எதனா விவாதிக்கணும்னாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பு நேரலையில் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.